அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 35 MLA seat, ஒரு ராஜ்யசபா சீட் டீலிங்கை முடித்த அன்புமணி எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுக தனது கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்காக தொடர்ந்து பல்வேறு கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. ஆளும் கட்சியான திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. இதுவரையிலும் அந்த கட்சியில் 15 கூட்டணி கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. வரும் தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அதிமுக இரண்டாவது இடத்தைத்தான் பெறும் என அனைவரும் கூறினாலும் கூட நாளடைவில் விஜய்க்கான செல்வாக்கும் தமிழகத்தில் உயர்ந்து வருகிறது. இதனால் விஜய் அவர்கள் இரண்டாவது இடத்தை பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதிமுக பல கூறுகளாக உள்ளது. OPS, Sasikala, TTV Dinakaran என சேர்ந்து கிடக்கிறது அதிமுக. சமீபத்தில் அதிமுகவின் பல தலைவர்கள் தொடர்ச்சியாக திமுகவில் இணைந்து வருகிறார்கள். செங்கோட்டையன் கூட அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டுள்ளார். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மேலும் அதிமுக கூட்டணியில் பாஜக என்ற ஒரே ஒரு பெரிய கட்சி மட்டுமே உள்ளது. இந்த கட்சிக்கு 12% வாக்கு வங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி என்ற லெட்டர் பேட் கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. தேமுதிகவை தொடர்ந்து கூட்டணிக்கு கொண்டு வர எடப்பாடி பழனிச்சாமி முயற்சி செய்து வருகிறார். இதுவரையிலும் அவர்கள் பதிலளிக்கவில்லை. அவர்கள் திமுகவோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியில் யார் தலைவர் என்ற போட்டி மகனுக்கும் தந்தைக்கும் இடையே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது நாளடைவில் அதிகமாகி வருகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டுபட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டதாக அக்கட்சியின் வழக்கறிஞரான பாலு அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் ராமதாஸ் அணியோ அவர்கள் பொய் பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் காண்பித்த லெட்டர் என்பது ஏற்கனவே வந்த லெட்டர், முன்தேதியிட்டு வந்த லெட்டரை அவர்கள் தற்பொழுது பயன்படுத்தி பாமக தொண்டர்களை குழப்பி வருகிறார்கள். பாமகவிற்கான அனைத்து அதிகாரமும் ராமதாஸிடம் மட்டுமே உள்ளது. நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு செல்ல உள்ளோம். மேலும் வழக்கறிஞர் பாலுவின் மீது கிரிமினல் வழக்கு தொடர உள்ளோம் என பாமக தரப்பு கூறி வருகிறது. இருப்பினும் அன்புமணி அவர்களோ கடுமையாக திமுகவை சாடி பேசி வருகிறார். திமுகவால் தான் வன்னியர் இனமே அழிந்து வருகிறது. 10.5% இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் வழங்கப்பட்டது. அதை கெடுத்து அந்த இடஒதுக்கீட்டை தடுத்ததே திமுக அரசுதான் என கூறி வருகிறார். மேலும் திமுகவில் உள்ள வன்னியர் இன சமுதாயத்தினர் திமுகவை ஆதரிக்கக்கூடாது. மேலும் தமிழகத்தில் உள்ள வன்னியர்கள் அனைவரும் திமுகவிற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டு வருகிறார். மேலும் அவர் அதிமுக கூட்டணியில்தான் இடம்பெறுவார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 4% வாக்கு வங்கி இருந்ததாக கூறப்படுகிறது. இப்பொழுது தந்தை மகன் இருவரும் தனித்தனியாக பிரிந்தால் அந்த வாக்கு வங்கியும் இரண்டாக உடையும். இதனால் அதிமுகவிற்கு முழு பலனும் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. என்னதான் இவர் அதிமுக கூட்டணிக்கு சென்றாலும் பாமகவினுடைய முழுமையான வாக்கு வங்கி இவர்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் இவர்களுக்கு கூட்டணி பலம் சரியாக அமையாது. எனவேதான் எடப்பாடி பழனிச்சாமி மேலும் பல கட்சிகளோடு தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார். தேமுதிக அதற்கான பதிலை அளிக்கவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அன்புமணி அவர்கள் SP வேலுமணியை சந்தித்து கூட்டணி குறித்த எந்த முடிவாக இருந்தாலும் என்னைத்தான் நீங்கள் கேட்டு ஆலோசிக்க வேண்டும், ராமதாசோடு பேசக்கூடாது. CV Shanmugam ராமதாசோடு பேசுவதாக கேள்விப்பட்டோம், அது ஒருபோதும் ஏற்க முடியாது. கட்சியே எனது கட்டுப்பாட்டில் தான் உள்ளது, என்னோடு தான் நீங்கள் பேச வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும், மேலும் எங்களுக்கு கடந்த காலங்களில் ஒதுக்கியது போன்று 35 சட்டமன்ற தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த செய்தியை SP வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமியிடம் கூறிவிட்டதாகவும், எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொண்டு விட்டார் என அன்புமணியிடம் சொல்லப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி 35 தொகுதிகளை ஒதுக்குவாரா என்ற கேள்விக்குறி எழுகிறது. ஏனெனில் 2001ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு கூட்டணி அமைத்து 22 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. அதன் பின்பு 2006ஆம் ஆண்டு அதிமுகவோடு கூட்டணி வைத்து 18 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. மீண்டும் இவர்கள் திமுகவோடு கூட்டணி அமைத்து பாராளுமன்ற தேர்தலில் 6 இடங்களில் வெற்றி பெற்று ஒரு ராஜ்யசபா MP சீட்டையும் பெற்று அன்புமணியை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக மாற்றினார்கள். அதன் பின்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இறங்கு முகம்தான். கடந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 25 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் 5 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சியே இரண்டுபட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்புமணிக்கு எப்படி 35 தொகுதிகளை ஒதுக்குவது என அதிமுகவினர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதே சமயத்தில் அன்புமணி தரப்போ அதிமுக கூட்டணியில் பெரிய கட்சிகள் எதுவுமே இல்லை, ஒரே ஒரு கட்சி பாஜக மட்டுமே, அதனைத் தொடர்ந்து பாமக இருக்கிறது, எனவே எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும் என அடம்பிடித்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் எதிர்காலத்தில் பெரிய கட்சிகளை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர எடப்பாடி பழனிச்சாமி திட்டம் தீட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் அன்புமணி கேட்ட தொகுதிகள் கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். நன்றி.